நாம வணங்குற குலசாமி நம்ம உடலை தொடும்போது நமக்கு தெரிகிற முதல் அறிகுறி. ஒரு சாமி முத முதல்ல ஒரு தேகத்தை தொடுதுங்க. ஒரு சாமி முத முதல்ல அந்த மனுஷன் மேல, அந்த குலமக்கள் மேல நின்று பேச போகுது அப்படின்னா முதல் அறிகுறி, ஒரே ஒரு அறிகுறி என்ன தெரியும்? அந்த அறிகுறி நமக்கு எப்படி உறுதியளிக்கும், நம்ம மேல சாமி வரப்போகுது, நம்ம மேல சாமி வந்துருச்சு அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, காரண காரியம் இல்லாம சாமி மனுஷனை தொடாது, மனுஷன் மேல இறங்காது. சரி, அறிகுறிக்கு அப்புறம் வருவோமே. அறிகுறி வர்றதுக்கு முன்னாடி ஏன் மனுஷன் மேல சாமி வரணும்? நான் சாதாரண மனுஷங்க, தெய்வத்துக்கும் மனுஷனுக்கும் நாம ஒரே வேறுபாடா? ரெண்டு ஒன்னா? இல்லை இல்லை, மனுஷன் வேற தெய்வம் வேற. அப்படி இருக்கிற தெய்வம் மனுஷனை ஏன் தொடணும், மனுஷன் மேல ஏன் வரணும் அப்படின்னா அங்கதான் காரண காரியங்கள் உருவாகுது. அப்ப என் மேல மக்க மேல அந்த சாமி வருது அப்படின்னா அதனுடைய நோக்கம் ஏதோ ஒரு நோக்கத்துக்காகத்தான் அந்த சாமி அந்த மக்களை தொடும். நோக்கம் எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். எப்படி அந்த எல்லையை சீர் செய்ய, அல்லது உடன் தெய்வங்களை மீட்டெடுக்க, அல்லது குலமக்களை காத்து நிற்க, அல்லது செய்த தவறுகளுக்கு அவர்களுக்கு சரியான பலாபலன்களை கொடுக்க, நோக்கம் எதுவாக வேணுமானும் இருக்கலாம். ஆனா கண்டிப்பா வரும். குலசாமி அப்படிங்கிறது குலமக்க மேல சத்தியமா வரும். வராத சாமி எதுவுமே இல்லை. ஒரு எல்லையில 10 தெய்வம் 21 தெய்வம் இருக்கு, பேசுற தெய்வம், ஆடுற தெய்வம், பாடுற தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த சாமி கண்டிப்பாக அந்த குலமக்களை தொடும், குலமக்க மேல வரும். யார் மேலையும் வராம நிக்கிற சாமி அப்படி பெரும்பாலும் குலதெய்வங்கள்ல இருக்காது. எல்லா சாமி 5 சாமி இருக்கப்பா, 7 சாமி இருக்குன்னா 7 சாமியும் வரும், அந்த குலமக்க மேல வரும். எப்ப வராது? சரியாக வாகனம் நிலையில்லாம அந்த தெய்வத்துக்கு தேற்ற அந்த தேகம் இல்லாம இருந்தா தான், குறைபாடு இருந்தா தான் அந்த சாமி வராம நிக்குமோ தவிர, சரியா தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வரும், கண்டிப்பா தொடும். சரிங்க, காரண காரியம் சாமி வரணும் அப்படின்னா காரண காரியம் கண்டிப்பா இருக்கு. அதனாலதான் அந்த சாமி மனுஷனை தொடுது. சரி, அறிகுறி என்ன? அறிகுறி அப்படின்னா எனக்கு நாளைக்கு சாமி வருதுன்னா எனக்கு இன்னைக்கு அறிகுறி தெரிஞ்சிருமா? அப்படி இல்லை. அந்த முதல் அறிகுறி இருக்குல்ல, அந்த அறிகுறி 100 அறிகுறிக்கு சமானமா நமக்கு நம்ம பிறந்ததுல இருந்து நமக்கு காட்டி கொடுக்கும். எப்படி இந்த சாமியை நான் சுமக்க போறேன் அப்படிங்கிற அந்த நிலையில என்னுடைய உடலை, என்னுடைய கட்டழக, என்னுடைய சிந்தனையை, என்னுடைய செயலை, என்னுடைய அன்பை, என்னுடைய அரவணைப்பை எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்தெடுத்து தைரியத்தையும் உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் சத்தியமான வழிகளையும் சொல்லி கொடுத்து கைபிடிச்சு கூப்பிட்டு வரோம். எந்த சாமி அந்த மக்க மேல வரப்போதோ அந்த சாமி அவர்களை சொல்லி கொடுத்து வளர்த்தெடுக்கும். சாதாரணமா போனோம், விரதம் பிடிச்சோம், நான் சாமி ஆடணும்னு நினைச்சேன், சாமி வந்துருச்சு, சாமி ஆடிட்டேன்னு சொல்றதெல்லாம் அது உண்மையான கூற்று அல்ல, அதை ஏற்க முடியாது. தெய்வம் பரிபூரணமா வருது, உண்மையா வருது அப்படின்னா அந்த காலகட்டங்கள்ல அந்த காரண காரியங்களுக்காக அந்த மக்க மேல வரும். அந்த மக்களை சாமி போல நின்று அந்த இடத்துல செயல்படுத்தும். சாதாரண இல்லைங்க, சாமி வர்ற சாமியாடிகள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்களுக்கு இருக்கும் சக்தி, அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற வித்தைகள் எப்படி மனித சக்தியை பாதுகாக்க தெய்வம் கொடுக்கிற சக்திகள் பெற்றவங்களை தான் அந்த சாமியாடி பெருமக்கள். அந்த வித்தைகளை, அந்த சக்திகளை பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு கொடுத்து வரோம். இல்லையேங்க, எல்லா எல்லைகள்லையும் சாமி ஆடுறாங்க. அப்பா ஆடுறாரு, அதுக்கப்புறம் மகன் ஆடுறாரு, மகன் ஆடுறாரு, அதுக்கப்புறம் பேரன் ஆடுறாரு. இப்படி வழி வழியா தானேங்க சாமி ஆடிக்கிட்டு வர்றாங்க. நீங்க சொல்ற மாதிரிலாம் ஒரு சாமி வருதுன்னா பிறந்ததுல இருந்து இப்படி வளர்ந்தெடுத்து அப்படிலாம் நாங்க எங்கேயுமே பார்க்கலையேன்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் கேள்வியை முன்வைக்கலாம். அவங்களுக்கு சொல்றேன், எப்படி அப்படின்னா, எங்க அப்பா ஆடுற சாமி என் மேல வருது அப்படின்னா நான் சரியா இருக்கணும். நான் சரியா இருந்தா தான் அந்த சாமி என் மேல வரும், இல்லாட்டா என் மேல வராது. எங்க அப்பா மேல வந்த சாமியை நான் அவர் சொல்லிட்டாருன்னு நான் ஆடலாம். ஆனா உண்மையா நீதியா சத்தியமா அந்த சாமி என் மேல வருமா வருதா அப்படின்னு என்னால் அது உறுதியளிக்க முடியாது. எங்க அப்பா ஆடினாரு நான் ஆடுறேன்பாங்க. ஆனா அந்த சாமி உண்மையா எந்த அளவு அவர்கள் உண்மையாக நீதியாக நேர்மையாக அவர்கள் அப்பா, அவர்களுடைய தந்தை, அவர்களுடைய முன்னோர்கள் எப்படி அந்த தெய்வ சக்தியை அந்த முன்னோர்கள் அந்த தெய்வம் அவங்கள வளர்த்தெடுச்சதோ அதே நிலையில இவங்க வந்தாங்கன்னா அவங்க மேல கண்டிப்பா அந்த சாமி நிலை கொண்டு நிற்கும், துடி கொண்டு காக்கும். அதுல நூல் அளவு கூட மாறினாங்க அப்படின்னா அவங்க மேல சாமி வராது. அந்த கும்பல இருக்க மக்க மத்த மக்க பாத்தியப்பட்ட மக்க உருமப்பட்ட மக்க மேல மருகி நிற்கும். சரி, அறிகுறி அப்படிங்கிறது ஒரே அறிகுறி என்ன அப்படின்னா, பிறக்கும் போதே தன்னுடைய தலையில் விதியால் அங்க எழுதப்படும், நீ சாமியை சுமக்க போறப்பா, இந்த தேகம் சாமியை சுமக்க போகுது அப்படின்னு பிறக்கும் போதே எழுதப்படும். ஒரு காலம் வரும்போது எந்த காலகட்டங்கள்ல குலதெய்வங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறோமோ அந்த ஆர்வம் வரும். அந்த ஆர்வம் வந்ததுக்கு அப்புறம் எந்த நேரங்கள்ல அந்த எல்லைக்கு வந்து நிற்போமோ அந்த நேரத்துல அந்த எல்லையில அந்த சாமியாடி அந்த பெருமக்கள் கால் பதிப்பாங்க.
எப்போது அந்த சாமி தொடப்போகிறதோ அப்போது அனைத்தையும், எப்படி அனைத்து நிலைகளையும் கற்றுக் கொடுத்து சகல வித்தைகளையும் எவ்வளவு எப்பேற்பட்ட ஒரு தீய சக்திகளையும் எதிர்த்து நின்று சண்டையிடுற வல்லமையோட அந்த தேகத்தை மாற்றி அமைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த சாமி பரிபூரணமா அந்த அவங்கள தொடும், அவங்கள தொடும். சாமி தொற்றுச்சு அப்படின்னா மலையை சுமக்கிறதுக்கு சமானங்க. நான் ஒரு மலையை சுமக்கிறதுக்கு சமானம். ஏன்னே சாமி தொற்றுச்சு நான் சாமி ஆடுறேங்கிறது சந்தோஷமா நான் சொல்லி அதுல இருந்து எனக்கு ஒரு பெரிய பேரும் புகழும் ஆசைகளும் பேராசைகளும் நான் வளர்த்துக்கிறதுக்கு அல்ல. சாமி என்னைய தொற்றுச்சு அப்படின்னா நான் ஒரு மலையை சுமக்கிறதுக்கு சமானம். அந்த மலை எப்படி மேல இருக்கிற தெய்வத்தை கொண்டு செலுத்தணும், அந்த அந்த மேல இருக்கிற தெய்வ சக்திக்கு எது போன்ற இடையூறுகள் வந்தா இந்த தேகம், இந்த மனித தேகம் பாதிக்கும், அதுல இருந்து எப்படி எதிர்த்து சண்டையிட முடியும், அதுல இருந்து எப்படி இந்த தேகத்தை பாதிக்க முடியும், அதை பாதுகாக்க முடியும், அதே சமயம் மேல இருக்கிற சாமியை பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற எல்லாத்தையும் சமாளிச்சு வர்றதா இந்த மனித தேகம், அந்த சாமியாடி பெருமக்கள். சரி, சாமி வந்துருச்சுப்பா, தொற்றுச்சு, சாமி நல்லா மலையை சுமக்கிற மாதிரி நான் சுமக்கிறேன். நான் வந்து ஏதோ பெரிய எடையை சுமக்கிற மாதிரி இல்லை, என்னுடைய நேர்மையான வழியிலையும் உண்மையான சத்தியமான வழிகள்லையும் நான் நீதியா இருக்கிறதுனால நான் கடைபிடிச்ச சத்தியம் மலவோல இருக்கிற சாமிய நான் கடைபிடிச்ச சத்தியம் சுமந்து வருது. சரி, அப்படி இருக்கிற சாமி, அப்படி இறங்குற சாமி காலத்துக்கு என்னை விட்டு விலகாது. ஏன் அப்படின்னா இந்த தேகத்துக்காக பல ஆண்டுகள் காத்து கிடந்து வளர்த்தெடுத்து அந்த தேகத்தை அந்த நேரத்தில் எல்லையில் கொண்டு வந்து பரிபூரணமாக இறுக்க கட்டி பிடிச்ச சாமி அவ்வளவு சீக்கிரமாக அந்த தேகத்தை விட்டு விலகிறாது. எவ்வளவோ பெருமக்கள் இருப்பாங்க, என்னடா சாமி ஆடுறாங்க, எப்படி அது எப்படி இது எப்படிங்கிற மாதிரி அவர்கள் மேல் இருக்கும் சாமியை மடை மாற்றுவது, மறிப்பது, முடக்குவது, கட்டுவது, இது போன்ற செயல்கள் எல்லாம் ஒரு சில பெருமக்கள் அறியாம புரியாம பணத்தை விரயமாக்கி ஒரு சில தீய வினைகள்ல ஈடுபடுறவங்களுக்கு சொல்றேன், நீங்க எதிர்த்து சண்டையிடுறது அந்த மனிதன் மேல் அல்ல. நீங்கள் எதிர்த்து சண்டையிடுவது உங்களையும் உங்கள் குலத்தையும் காத்து வரும் நீங்கள் வணங்கும் குல தெய்வத்தை எதிர்த்து நீங்கள் சண்டையிடுவீர்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறணும். மனுஷன் தான், உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், பிடிச்சிருக்கலாம், ஆனா அந்த மனுஷன் சுமக்கிறது உண்மையான தெய்வம், உங்களை காத்து வந்த தெய்வம், உங்க குலத்தை காத்து வந்த அந்த தெய்வத்தை எதிர்த்து சண்டையிட்டு அந்த தெய்வத்தை மனுஷன் மேல இருக்கிற விருப்ப வெறுப்ப வச்சு அந்த தெய்வத்தை நாம் எதிர்த்து சண்டையிட்டு தோல்வியடை செய்ய முடியுமா? முடியாது, சாத்தியமே அல்ல. சாதாரணமா சாமி ஆடுற பெருமக்களுக்கும் சத்தியமான வழியில தெய்வம் 100% பேசுற பெருமக்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நெருப்ப தொடுறதுக்கு சமானம். அது போன்ற பெருமக்கள் நீங்க தொடுறது நெருப்ப தொடுறதுக்கு சமானம். தொட்டா யாரு கை சுடும்? ஆக எந்த கையில நீங்க தொடுற கை உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து அது நெருப்பாகவும் அது மலர்களாகவும் நமக்கு அதனுடைய சக்தியை பிரதிபலிக்கும். அதனால இந்த அறிவோம் நண்பர்களுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, சாமி வருது அப்படின்னா சாமி வர்ற சாமி ஆடிகளை யாரும் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. உண்மையான சாமி அவங்க மேல நின்னுச்சு அப்படின்னா பணிஞ்சு மரியாதை செலுத்தி அந்த தெய்வம் சொல்லும் அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறதா நமக்கு பேரழகு. நமக்கு நம்ம சாமியோட அருளாசி அருட்கிரகம் நமக்கு கிடைக்க பெரும் வாய்ப்பு. இல்லை அப்படின்னு எதிர்த்து சண்டையிட்டோம் அப்படின்னா நெருப்பை நாம் சுமப்பதற்கு சமமாயிரும். கஷ்டங்களும் கருமாயங்களும் எதிர்வினைகளும் கர்மாக்களும் பழிபாவங்களும் குலதெய்வ தோஷங்களும் நம்மளை வந்து சேரும். நீதியானவங்க கிட்ட எப்போதுமே எதிர்த்து போகாதீங்க, சண்டையிடாதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க. ஏன்னா அவர்கள் எப்போதும் அந்த தெய்வ நிலையில் சிந்திப்பாங்க. உங்களையும் சேர்த்து உங்க குடும்பத்தையும் சேர்த்து தெய்வ நலனுக்காக சிந்திக்கிற பெருமக்கள். அப்பேற்பட்ட நீதியான பெருமக்களை எதிர்த்து தீய வழிகள்ல சண்டையிடுறது அது அழகல்ல, பேராபத்து. சரி, இது போன்ற ஒரு எல்லைகளை, இது போன்ற தெய்வங்களை சுமக்கும் சாமியாடிகளை தீய வினைகள் சாச்சிட முடியுமா? மாந்திரிக தாந்திரிகங்கள் சாச்சிட முடியுமா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஒரு சில எல்லைகள்லாம் இருக்கும், எப்படி இந்த சக்தி இருக்கப்பா நல்லா அதை நம்ம அடைஞ்சுக்கிறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை அடைய முடியுமா? அதை அடைய முடியாது. எப்போது அடைய முடியும்? யாருமே அதற்கு அதன் உரிமைப்பட்ட அந்த சக்திக்கு, தெய்வ சக்திக்கு பாத்தியப்பட்ட மக்கள் யாருமே அந்த தெய்வ சக்தியை கொண்டு செலுத்தாம அனாதையாக நிராகரிக்கப்படும் போது அந்த தெய்வ சக்தி வேணுமா முகம்பாக்கம். ஆனா அதற்கு பாத்தியப்பட்ட மக்கள் எல்லாரும் கூட நிற்கும் போது நான் அந்த சக்தியை அவங்ககிட்ட இருந்து நான் பிடுங்கி எடுத்துருவேன், மறுபடியும் அதை வசப்படுத்திடுவேன் அப்படின்னு நிற்கிற அந்த பெருமக்களுக்கு சொல்றேன், மாந்திரீக தாந்திரிகத்தை சத்தியமான வழியில மட்டும் பிரயோகிக்கணும் அப்படிங்கிற தெய்வ மரபை மீறி ஆசைகளுக்கும் பேராசைகளுக்கும் சக்திகளுக்கும் அதை நாம அடிமையாக்கணும், வசப்படுத்தணும்னு தீய வழியில நிற்கிற ஒரு சில மக்களுக்கு சொல்றேன், சத்தியமாக இது போன்ற தெய்வ சக்திகளை உங்கள் வசப்படுத்த முடியாது, முடியவே முடியாது. நீங்க எத்தனை ஜென்மம், எத்தனை பிறவி, எத்தனை மாந்திரிக தாந்திரிகங்கள் கற்றாலும் சத்தியத்தின் வழி அந்த சத்தியமான தெய்வங்களை உங்களால மீட்டெடுக்க முடியாது, வசப்படுத்த முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் கொடுத்த சத்திய வாக்கு அந்த தெய்வம் மீறாது, ஒரு காலத்திலையும் மீறாது. அது அந்த குலமக்களுக்கு பாத்தியப்பட்டது. அந்த குலமக்க விருத்திகளை, வாரிசுகளை பாதுகாக்க வந்த தெய்வத்தை திசை திருப்பி மற்றொரு பக்கம் இழுக்க முடியாது. அதனால அறிவோம் அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக சாமி மனுஷன் மேல வர்றது சாதாரண விஷயம் அல்ல. மனுஷனுக்கு மீறின சக்தி. அப்படி உண்மையான தெய்வத்தை சுமப்பவர்கள் அந்த சாமிக்கு சமமானவர்கள். அந்த சாமியாடி பெருமக்கள் அவர்களுடைய சொல், அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய சிந்தனைகளுக்கு மதிப்பு கொடுப்பது அந்த சாமிக்கு செய்கிற மரியாதைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கு புதிதாய் தெய்வத்தை உயிருக்கு உயிராய் சத்தியமான வழியில் நேசிக்கும் சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.